நாம் பலவீனர்களாய் இருக்கையில், நாம் பாவிகளாய் இருக்கையில், நாம் சத்துருக்களாய் இருக்கையில், எல்லாம் இருக்கையில் தான் தேவன் நமக்காக பாடுபட்டாராம். ஏற்ற சமயத்தில் உதவி செய்யக்கூடிய சகாயர். அதற்காக நாம் தேவனை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்தரிக்க வேண்டும். பலவீனர்களாகிய எங்களை சகாயம் செய்வதற்காக கிருபாசனம் எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறதே, அதற்காக நன்றி. ஆகையினால் இனி பாவம் செய்யாதேன்னு சொன்னவருடைய சத்தம் நம்ம காதுல கேட்கணும். இனி நீ பாவம் செய்யாதே, உனக்கு அதிக கேடு உண்டாகும் என்று சொன்னவரும் அவர்தான். அந்த கேட்டுக்குள் இருக்காதபடிக்கு நமக்கு உதவி செய்கிற தெய்வம். பாவம் செய்யக்கூடாதுங்கிற உண்மையா மனசோட நம்ம இருப்போமானால் அவர் சகாயம் செய்கிறதற்கு ரெடியாக இருக்கிறார். நமக்கு அந்த மனசு இல்லைன்னா சகாயரை பக்கத்துல வச்சுக்கிட்டும் கூட நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. நமக்கு உண்மையா விடுதலை பெறணும், பாவம் செய்யக்கூடாது, என்னை விடுவீங்க ஆண்டவரேன்னு, இதுக்கு மேல இந்த நாற்றம் பிடிக்கிற வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று விரும்பி முழு இருதயத்தோடு விரும்பி சகாயர் நீரே, ஆகவே எனக்கு சகாயம் செய்யும் டக்குன்னு சகாயம் செய்கிறார். அவர் செய்வதாக வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆகவே அவர் செய்தே காட்ட நம்முடைய விருப்பம். நான் சபைக்கு மாத்திரம் வந்தா போதும், அது என்னை விட்டுருங்க, வந்துட்டு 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 எப்பயாவது வருவேன், வந்துட்டு போவேன், வரும்போதெல்லாம் கதவை திறக்கணும், என்னை பரலோகத்துல கடைசியில் கூட்டு போங்க, நான் இதை விட முடியாதுன்னு சொன்னால் இவ்வளவு பெரிய சகாயரை பக்கத்துல வச்சுக்கிட்டும் கூட நமக்கு சகாயம் கிடைக்கிறது இல்லை. This is the problem. ஆகவே எது ஞானம்? எவைகளை நாம் செய்யும் போது தேவன் பிரியப்படாமல் இருக்கிறாரோ அவைகளை விடுவதற்காக சகாயரிடத்திலே சகாயம் கேட்பதுதான் நியாயம். விட்டு விட்டு வர்றதுதான் நியாயம். அப்பொழுது அவருடைய கட்டளைகளை கைக்கொள்வதற்கு தேவனுடைய சகாயம் நமக்கு கிடைக்கும். இந்த கட்டளைகளின்படி நாம் ஜீவிக்காத பட்சத்தில், அவர் நம்மோடு கூட இல்லாத பட்சத்தில் நமக்கு இருள் தான், வெளிச்சமற்ற இருள். இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா? அது உங்களுடைய தீர்மானம். இயேசு கிறிஸ்து ஒருவரே வழி, வெளிச்சத்துக்கு வழி, ஜீவன் அவரே, சத்தியம் அவரே, அவரே உனக்கு நித்திய ஜீவனை தருகிறவர் என்று அவரை நிராகரிக்கும் போது நம்முடைய இருளை நாமே தெரிந்து கொள்ளுகிறோம். மனம் திரும்பி பாவங்களுக்காக வருந்தி அவரிடத்தில் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவரை ஏற்றுக்கொள்வோம், ரட்சிக்கப்படுவோம், பரிசுத்தமாய் உலகத்தில் வாழுவோம், நித்திய ஜீவனை பெறுவோம், நித்திய பரலோகத்தில் சேருவோம்.